வேர்க்கடலை பேரிச்சை லட்டு.
ம் சொல்லுங்கள்.
வேர்க்கடலை பேரிச்சம்பழம் லட்டு. அதுக்கு தேவையான பொருள்: அரை கிலோ வேர்க்கடலை, அரை கிலோ பேரிச்சம்பழம், பத்து முந்திரி பருப்பு, பத்து பாதாம் பருப்பு, மூணு ஏலக்காய். பேரிச்சம்பழத்தை வந்து விதை உள்ளவே வறுத்துக்கலாம். ம் ஆ வறுத்தாச்சு. பாதாம் வந்து கழுவிட்டு வறுக்கணும், அழுக்கு இருக்கும். அதே மாதிரி முந்திரியும் லைட்டாக கழுவிட்டு வறுத்துக்கலாம். ஏலக்காயை தோல் நீக்கி விதையை எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா அது வந்து சாப்பிடும்போது வாயில் ப தட்டுப்படும். தோல் நீக்கி அரைச்சிடலாம். கூடவே சேர்த்து பேரிச்சம்பழத்தையும் அரைச்சி வச்சுக்கலாம்.
ம் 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 ம்.
குட்டிக்கிட்டு தானே இருக்கேன். எல்லா பொருளையும் மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். பாய்.